Law is a very powerful weapon.
வேர்ல்டுலேயே மிகப்பெரிய அரசியலமைப்பு சட்டத்தை கொண்ட நாடு நம்ம இந்தியா. ஆனா இங்க சராசரி இந்தியனுக்கு கூட சில முக்கியமான அடிப்படை சட்டங்கள் மற்றும் உரிமைகளை பத்தின புரிதல் இல்லாம இருக்கு. ஒரு தனி மனிதன் கிட்ட சட்ட விழிப்புணர்வு இல்லாம போகும்போது அவருடைய உரிமைகள் பறி போகிறதுக்கு அது காரணமா அமைஞ்சிடுது. அதனால ஒவ்வொரு இந்தியனுக்கும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்க வேண்டிய அடிப்படை சட்டங்களை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
அதுக்கு முன்னாடி இந்த சேனல் நீங்கள் இன்னும் SUBSCRIBE பண்ணலைன்னா SUBSCRIBE பண்ணிடுங்க. கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க.
Motor Vehicle Act nineteen eighty eight section one eighty five two nought two law படி டிரைவ் பண்ணும்போது நம்மளுடைய ஹண்ட்ரட் எம்எல் பிளட்ல தேர்ட்டி எம்ஜி ஆல்கஹால் இருந்தாலே போலீஸ் எந்த ஒரு வாரண்ட்டும் இல்லாம நம்மள அரெஸ்ட் பண்ணலாம். அது மட்டும் இல்லாம ஆல்கஹால் பிரீத் டெஸ்ட் எடுக்க நம்ம ஒத்துக்க மறுத்தாலும் போலீஸ் நம்மள அரெஸ்ட் பண்ணும். செக்ஷன் ஒன் டுவெண்ட்டி எயிட் படி டிராபிக் போலீஸ் நம்மளுடைய வண்டியில இருந்து சாவியை எடுத்துட்டு போறது இல்லீகல். அந்த ஆபீசர் மேல லீகல் ஆக்ஷன் எடுக்கிறதுக்கும் நமக்கு ஃபுல் ரைட்ஸ் இருக்கு. டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல பாஸ் பண்ண ஆட்டோமோட்டிவ் அமெண்ட்மெண்ட் பில் படி ஹெல்மெட் போடாமலோ இல்ல வேற ஏதோ ரீசன்னால நாம ஒரு ஃபைன் கட்டி இருந்தா அந்த நாளுக்குள்ள திரும்ப சேம் ரீசனுக்கு வேற ஆபீசர் கிட்ட ஃபைன் கட்டணும்னு அவசியம் இல்லை. இந்தியால ஒவ்வொரு நாளும் பெண்கள் மீதான பாலியல் வன்கொடுமைகள் அதிகமாகிட்டு தான் வருது. பப்ளிக்கா வெளியே சொன்னா அவங்க பேர் கெட்டுடும்னு நிறைய பெண்கள் தயங்குறதுனால அந்த குற்றவாளிகளும் ஜாலியா வெளியே சுத்திட்டு தான் இருக்காங்க. Code of Criminal Procedure nineteen seventy three section one sixty four படி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட அந்த பெண் டைரக்டா அந்த டிஸ்ட்ரிக்ட் மேஜிஸ்ட்ரேட் கிட்ட போயிட்டு அவங்களுடைய ஸ்டேட்மெண்ட்டை கொடுக்கலாம். கோர்ட்லயோ இல்ல எந்த ஒரு தேர்ட் பார்ட்டி முன்னாடியோ ஸ்டேட்மெண்ட் தரணும்னு அவசியம் இல்லை. இந்த சட்டத்தின்படி அவங்களுடைய பிரைவசி பாதுகாக்கப்படும். Code of Criminal Procedure nineteen seventy three படி பெண் குற்றவாளிகளை பெண் போலீஸ் மட்டும்தான் அரெஸ்ட் பண்ண முடியும். மேல் கான்ஸ்டபிள்ஸ் பெண்களை அரெஸ்ட் பண்ண ரைட்ஸ் கிடையாது. ஈவினிங் சிக்ஸ் பிஎம்ல இருந்து மார்னிங் சிக்ஸ் ஏஎம் வரைக்கும் பெண்களை போலீஸ் ஸ்டேஷன்ல வைக்கவும் கூடாது, என்கொயரிக்கு கூப்பிடவும் கூடாது. அதே மாதிரி பெண்கள் வந்து கிரைம் நடந்த அந்த ஏரியாக்குள்ள இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல மட்டும்தான் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அவங்க எந்த ஒரு போலீஸ் ஸ்டேஷன்ல வேணும்னாலும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணலாம். அவங்க கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு ஏத்த ஆக்ஷன் போலீஸ் கண்டிப்பா எடுக்கணும். பெண்கள் அவங்களுடைய கம்ப்ளைண்ட்ஸை இமெயில் வழியாவோ இல்ல போஸ்ட் வழியாவோ கூட Deputy Commissioner or Commissioner of போலீஸ்க்கு அனுப்ப ரைட்ஸ் இருக்கு. எந்த ஒரு கம்பெனியும் அவங்க கிட்ட ஒர்க் பண்ற எம்ப்ளாயி பிரெக்னண்டா இருக்கும்போது எந்த ஒரு காரணத்துக்காகவும் வேலையை விட்டு அனுப்பவோ இல்ல சேலரியை கட் பண்ணவோ கூடாது. Pregnancy Discrimination Act nineteen seventy eight படி அந்த கம்பெனி மேல பாதிக்கப்பட்ட அந்த எம்ப்ளாயி லீகல் ஆக்ஷன் எடுக்கலாம். மூணு வருஷம் வரைக்கும் சிறை தண்டனை கிடைக்கவும் வாய்ப்பு இருக்கு. Police Act eighteen sixty one என்ன சொல்லுதுன்னா, ஒரு போலீஸ் ஆபீசர் யூனிஃபார்ம்ல இருந்தாலும் இல்லாம இருந்தாலும் அவர் டியூட்டில தான் இருக்கணும்னு. ஒரு போலீஸ் எப்பவும் நான் இப்போ டியூட்டில இல்ல, அதனால உங்க கம்ப்ளைண்ட்டை எடுக்க முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. அது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் எஃப்ஐஆர், அதாவது ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் ஃபைல் பண்றதுக்கான ரைட்ஸ் இருக்கு. எந்த ஒரு போலீஸ் ஆபீசரும் எஃப்ஐஆர் ஃபைல் பண்ண முடியாதுன்னு சொல்ல முடியாது. அப்படி அவங்க மறுத்துட்டா அவங்களுக்கு ஆறு மாசத்துல இருந்து ஒரு வருஷத்துக்கு வரைக்கும் ஜெயில் தண்டனை கிடைக்கணும்னு இந்த Indian Penal Code one sixty six A சொல்லியிருக்கு.
Indian ஆயில் கார்பரேஷனுடைய சிட்டிசன் கான்ஸ்டிடியூஷன் லா படி சமையல் பண்ணும்போது கேஸ் சிலிண்டர் வெடிச்சு விபத்து ஏற்பட்டா அந்த கேஸ் ஏஜென்சி அந்த குடும்பத்துக்கு ஐம்பது லட்சம் நிவாரணம் தரணும்னு சொல்லுது. இந்த காம்பன்சேஷனை வாங்க அவங்க ஏரியாவில் இருக்க போலீஸ் ஸ்டேஷன்ல இந்த ஆக்சிடென்ட்டை ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டு அவங்க கேஸ் ஏஜென்சில அதை சப்மிட் பண்ணணும். இப்படி ஒண்ணு இருக்கிறது மக்கள்ல பல பேருக்கு தெரியாமலே இருக்கு. Indian Sarais Act eighteen sixty seven படி இந்தியாவில் இருக்க எந்த ஹோட்டல்லையும் நம்ம ஃப்ரீயா வாஷ்ரூம் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாம குடிக்கிற தண்ணிக்கும் பணம் தர தேவையில்லை. ஈவன் அது ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டலா இருந்தாலும் நமக்கும் நம்ம வளர்க்குற ஒரு செல்ல பிராணிக்கும் தண்ணி அண்ட் வாஷ்ரூம் ஃப்ரீயாவே தரணும்னு இந்த சட்டம் சொல்லுது. பட் இது தெரியாம நாம காசு கொடுத்து இதெல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். எந்த ஒரு கடைக்காரரும் அவங்க சேல் பண்ற பொருள்ல இருக்க எம்ஆர்பியை விட அதிகமா ரேட் வச்சு விற்கிறது சட்டப்படி குற்றம்னு Maximum Retail Price Act two thousand fourteen சொல்லுது. பட் கன்சியூமரான நமக்கு வாங்க போற பொருளோட விலைய பேரம் பேசி குறைச்சு வாங்குறதுக்கான ரைட்ஸ் இருக்கு. Hindu Adoption and Maintenance Act nineteen fifty six section eleven படி ஒரு தாயோ அல்லது தந்தையோ அவங்களுக்கு ஏற்கனவே சொந்தமா மகனோ அல்லது மகளோ இருக்கும்போது இன்னொரு மகனையோ அல்லது மகளையோ தத்து எடுக்கிறதுக்கு இந்த சட்டம் அலோ பண்ணாது. அதே போல ஒரு ஆண் ஒரு பெண் குழந்தையை தத்தெடுக்க விரும்பினா அவருக்கும் அந்த குழந்தைக்கும் இருபத்தோரு வயசு வித்தியாசம் இருக்கணும்னு இந்த சட்டம் சொல்லுது. ஒருத்தர்கிட்ட இருந்து நீங்க பேமெண்டா வாங்கின செக் பவுன்ஸ் ஆயிடுச்சுன்னா இமிடியேட்டா உங்க லாயரை கான்டாக்ட் பண்ணி அந்த செக் கொடுத்தவருக்கு லீகல் நோட்டீஸ் அனுப்பணும். அடுத்த பதினஞ்சு நாளுக்குள்ள உங்களுக்கு அந்த பேமெண்ட் ரிசீவ் ஆகலைன்னா அவங்க மேல நீங்க கிரிமினல் சார்ஜஸ் ஃபைல் பண்ணி அவங்கள ஜெயிலுக்கு அனுப்பவும் இந்த சட்டத்துல நமக்கு இடம் இருக்கு. இந்திய குடிமகன் ஒவ்வொருவரும் எந்த ஒரு தகவலையும் பெறுவதற்கான தகவல் அறியும் உரிமை சட்டம் Right to Information Act Article nineteen one A two thousand ஃபைவ்ல கொண்டு வரப்பட்டது. இந்த சட்டத்தின் முதன்மையான நோக்கமே அரசாங்கத்திடம் இருக்கும் தகவல்கள் வெளிப்படையானதாக இருக்க வேண்டும் என்பதற்காக தான். ஒரு தனிநபர் அரசாங்கம் தொடர்பான எந்த ஒரு தகவலையும் அல்லது எந்த ஒரு ஃபைலையும் அரசாங்கத்திடம் இருந்து பெற்றுக்கொள்ளலாம். அரசாங்கத்தின் ஒவ்வொரு துறையும் இந்த பணிக்காகவே பப்ளிக் இன்ஃபர்மேஷன் ஆபீசர் ஒருவரை அல்லது ஒன்றுக்கும் மேற்பட்ட நபர்களை நியமிச்சிருக்காங்க. முப்பது நாட்களுக்குள்ள பதிலளிக்காமல் விட்டா அந்த அதிகாரி தான் பொறுப்பாவாரு. அதே போல தவறான தகவல் கொடுத்தாலும் அதற்குரிய தண்டனை அல்லது ஃபைன் வந்து அந்த நபர் தான் கட்டணும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புகிறோம். இந்த மாதிரி நாங்கள் வேறு எதனா பற்றி எக்ஸ்பிளைன் பண்ணணும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். அப்படியே எங்கள் வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க. நன்றி.